ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு ஒரு வெள்ளை சாப்பாடு வந்து தாளிச்சிருக்கிறான். உண்மையாக சூப்பராக இருக்குது. எப்படி தாளிச்சு சொல்லிடு.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு.
ஆ ம் அச்சு. ம் வேண்டாம். தூக்கி அங்கே வீசிட்டானா? ம்.
அங்க வீசிட்டான் பாரு.
அழகு, இது எப்படி நின்றுருக்கிறான் பாரு.
தங்கா குடல ஏத்தா உளுந்துரு, எந்திரு. ஏன் உங்க அம்மா கூப்பிடுறாங்க தம்பியோ, எந்திரி தங்கா.
அங்கே போயிட்டு அந்த பையன்.
மயிலே, இங்க ஒரு பட்டாம்பூச்சி, மஞ்ச பட்டாம்பூச்சி, மஞ்ச பட்டாம்பூச்சி சொல்லு, மஞ்ச பட்டாம்பூச்சின்னு. அங்க ஓடிட்டு மஞ்ச இங்க பாரு, அப்பான்னு சொல்லிடு மஞ்ச பட்டாம்பூச்சின்னு.
பட்டாம்பூச்சியாம்மா? சரி சரி.
அது பிடிக்க முடியாது.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயத்தில் வந்து ஆதிக்குட்டி ரொம்ப பாராட்டணும். அந்த குட்டி சைக்கிள் அந்த தம்பி ஓட்டிகிட்டு வர்றாருங்களேங்க, இப்போ வரைக்கும் அடம் பிடிக்கவே இல்லை. ஒரு டைம் கூட அந்த சைக்கிள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிக்கவே இல்லை. நான் வாங்கி கொடுத்த சைக்கிள் வீட்டுக்குள்ளே கிடக்குது. பெரிய சைக்கிளாக போச்சுங்க பாவம். பட்டாம்பூச்சி பூச்சி பிடிக்க போகிறானா என்னையாட்டியே வட்டுறேன். நானும் இப்படி தாங்க பண்ணிட்டு கிடப்பேன். மஞ்சள் பட்டாம்பூச்சி, ராணி பட்டாம்பூச்சி, ராஜா பட்டாம்பூச்சி. இங்கே பாருங்க எங்கே போயிட்டு பாருங்க. அங்கே போயாச்சு. ஆ, பட்டாம்பூச்சி தொலைவிட்டு போகிறாங்களாமா.
பெரிய பட்டாம்பூச்சி.
பெரிய பட்டாம்பூச்சியா? சரி சரிம்மா சரி. ம். எப்படிம்மா டான்ஸ் எப்படிம்மா?
ஜூடி ஜூடி down down Judy Judy down down.
<laughs> டான்ஸை பாருங்க. அழகு.
என்னாச்சு அதுக்குள்ள
பலூனு, இந்த பந்து, குட்டி பந்து.
தூக்கிட்டியா?
மோட்டர் நம்பிருச்சு, மோட்டர் நம்பிருச்சு, மோட்டர் நம்பிருச்சு.
பூர்ணிகோ மோட்டர் நம்பிடுச்சே.
ஜூலி எங்க ஜூலி போன?
மயில, இது பேர் என்ன? ஜூலி.
ஜூலி,
ஜூலி சொல்லு. ஜூலி.
ஜூலி.
மயிலே வாழை பிடிச்சிடாத.
சரி வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாமா வேண்டாம். அப்பா
இவங்களுக்கு மோட்டர் நம்பினா சீக்கிரம் நின்றுது, நம்மளுக்கு தான் வெகு நேரம் வருது.
நம்மளுக்கு தான் வெகு நேரம் ஆகுது.
இங்க பாருங்க, வேறு வேறு. டேய்
மயில விட்டுரு, ஆட தொட்டுட்டே இருக்காத.
கடிச்சு வச்சிட்டு போகுதுடா.
நீங்க அவன் முன்னாடி எல்லாம் அப்படி பண்ணாதீங்க. அப்புறம்
ம்.
விடு தம்பி.
என்ன
என்ன சொன்ன?
ஜூதி ஜூதி.
ஜூலி ஜூலி ஜூலியா?
ம்.
இப்போ எப்படி கொஞ்ச தங்கம்னு சொல்லி சொன்னையா? ஆ. அப்பா தொடுறாரு, நீயும் போய் தொட்டே கூடாது. கம்முன்னு இருங்க. ஜூலி போ கம்முனு. ஆ. தம்பி கம்முன்னு இரு, போது. ஜூலி போகட்டும், நீ வா. தம்பி அவனும் கை தட்டி முடுக்குறானாம்மா, நீங்கள் முடுக்கணும் மாதிரி. போ ஜூலி, போ ஜூலி சொல்லி போ போ. ஏ அடிக்கக்கூடாது ஜூலி, போ அங்கிட்டு. அங்கே போவோமா, உங்ககிட்டயே ரிட்டர்ன் வந்துருச்சு அது.
ஆ, எங்கிட்டே வந்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு ஒரு வெள்ளை சாப்பாடு வந்து தாளிச்சிருக்கிறான். உண்மையாக சூப்பராக இருக்குது. எப்படி தாளிச்சு சொல்லிடு.
சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய், கடுகு, கடலப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய்ங்க, அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 2 கட் பண்ணி போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை கட் பண்ணி போட்டேங்க.
ஆ. ம். ஆ. ம். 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 ம்.
அது ஒரு கைப்பிடி.
கொத்தமல்லி தழை மெயின்.
ஆமாங்க.
கொத்தமல்லி தழை மெயின். அதை நல்லா வணக்கி.
அடுப்பை நிறுத்திடணும். வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம், வெங்காயம் வணங்கினோடனே அடுப்பு நிறுத்திடணும்.
ஏய் ம். ஆ.
அப்புறம் அந்த சூட்டில் வந்து நம்ம கொத்தமல்லி தழை சின்ன சின்னதாக பொடி பொடியாக இப்படி கட் பண்ணி தூவிட்டு அதையும் ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டு அப்புறம் நம்ம சாப்பாடு அது போட்டு உப்பு போட்டு கலரிக்கணும் தேவையான அளவு உப்பு போட்டு.
ம். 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 சூப்பராக இருக்குங்களாம்மா. இப்போ சாப்பிட்டானுங்க, நல்லா இருக்குது, நல்லா இருக்குதுங்க. உண்மையிலே நல்லா இருக்குது. இந்தா.
ஆ வாங்கிட்டாங்க. உன்னை பெருமையாக சொல்லிட்டு நீ அதுக்கப்புறம் வாங்க மாட்டேன்.
சேட்டை பார்த்து. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெள்ளை சாப்பாடு மட்டும்தான், வெள்ளை சாப்பாடு இப்படி தாளிச்சு சாப்பிட்டு பாருங்க.
நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு.
ம், சூப்பராக இருக்கு.
நீ சேட்டை பண்ணினா அம்மா அப்படிதான் அடி வைப்பேன், சரியா? இப்படிதான் அடி வைப்பேன். இங்க பாரு, இப்படிதான் அடி வைப்பேன் லொல்லு பண்ணினா. நீ சேட்டை பண்ற, நான் அடிக்கிறேன்.
ஓ
நீ எதுக்கு என்ன சேட்டையாமா? சேட்டை நீ தான் சேட்டை, சேட்டை பையன். என்னதுக்கு அப்படி போய் பாக்குற? நீ தான் அது. கூட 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 அடிப்பீங்களா?
எப்படி கால் வச்சுக்கிறேன் பாருங்க.
அதுக்கு இப்படி ஒரு அடி சும்மா லைட்டா இது பண்ணதுக்கு என்னை திருப்பி பேசிட்டு அடிக்கிறக்கு வரான் பாருங்க. ஆளை பாருங்க, ஆளை.
வாங்குறேன் நம்ம பாருங்க, சேட்டை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
உட்காரதே இல்லை ஒரு கடையில. அவனே பாக்குறது பாருங்க.
அச்சு அச்சு.
அப்பா அடிக்கிறேன்னு சொன்னாரா? வேண்டாங்கப்பா சொல்லிடு.
ம்.
வேண்டாங்கப்பா.
ம், சரி சரி. அச்சு. ம் ம். வேண்டாமா? எப்படி ஏறிட்டு வர்றது பாருங்க மேலே.
தலைக்கே ஏறி போய் உட்காரான்.
ம்.
கையை உள்ள விழுந்துறாத, மூஞ்சி அடிச்சிரும். கொண்டான் பாரு வந்து.
ம். நைஸு.
ம்.
ஒன்றும் சாப்பிட்றது சாப்பிட மாட்டேங்குது. ஆனால் நிறைய இருந்தாலும் திகட்டு, லைட்டாக தான் சாப்பிட முடியும். ம். என்னம்மா?
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலே நல்லா சாப்பிட்டேன். எல்லா சாப்பாடும் சாப்பிட்டேன். இன்னும் நல்லா, இன்னும் அந்த பெரிய வெங்காயம் சின்ன வாய்க்கு வரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம், எண்ணெயில் வதக்கி சாப்பிட்டா அது நல்லா இருக்குது.
அப்புறம் பச்சை மிளகாயும் நல்லா இருந்தது. அப்படியே பச்சை மிளகாயும் சேர்த்து சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா?
ம், பச்சை மிளகாய் நல்லா இருக்குது.
ம். அந்த எண்ணெயில்.
உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க நீங்களும்.
ம்.
அருமையாக இருந்தது. அப்பா.
ஏய், பார்த்து மேலே தள்ளிக்காத. என்ன பண்ற சாரே? போய் அப்பா மேலே இப்படி ஏறி உட்காந்துட்டு இருக்கிற?
உட்காரு சாமி கம்முன்னு அப்படின்னம்னா உட்கார்றது கிடையாது.
ம். ஆமாம், சும்மா
கீழே இறங்கிட்டே இருக்கிறது.
வேலை இல்லாதப்ப நம்ம இவன் கூட விளையாடல அப்படின்ட்டு வந்து கூப்பிட்டோம்னா வரவே மாட்டான். பார்த்து சாமி.
வேணும்னா பண்ணிட்டு இருக்கிற இன்னைக்கு. வேணும்னா பண்றாள.
அப்பாக்கு மகனை ரெண்டு பேர்த்தையும் ஒரு ரூம். அச்சோ.
சரி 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 சரி, வேணும்னா பண்றான்னு சொன்னதுக்கு அது கட்சி பத்தியா?
கீழே உட்கார வச்சிட்டிங்களா சொல்லிட்டு அதுக்கு.
சரி சரி சரி. ஆ சரிம்மா சரி.
ம், போச்சாது.
சரி பட்டு தங்க.
ம், ஆ.
கோழி பார்ப்போம். இருசாமி வேலைக்கு எனக்கு அப்பாவுக்கு.
ம், சரி, நான் இங்கே அவனை வச்சுட்டு நான் படிக்கிறேன்.
நைட்டி மறுபடியும் 50 நைட்டி வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எடுக்கலாமா என்னன்னு சொல்லுங்க.
ஆ ஆமாம், வாங்குவீங்களா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதை பொறுத்து நாங்கள் எடுத்துக்கிறோம்.
XXL 4 இருக்குது.
ஆமாம்.
உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் அருமையாக இருக்குது. இந்த கலர் சூப்பராக இருக்குது.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
சரி சரி சரி
நீங்கள் மட்டும் அவனை ஒன்றுமே சொல்லிடக்கூடாது, சிரிச்சுட்டே இருக்கணும்.
சரி சரி, நான் எதுவும் சொல்ல எதுவும் சொல்ல எதுவும் சொல்ல எதுவும் சொல்ல. அப்பா சும்மா சும்மா தங்கப்பட்டு. ம் ம் சரி, கோழி பார்க்க போகலாமா?
கோழி பார்க்க போகலாம் போகலாம்.
இந்த நைட்டி பாருமா, இது பாரு சூப்பராக இருக்குது கலரு.
சூப்பராக இருக்குது வருசாமி.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா மயில் பச்சை தானே இது?
மேலே வந்து என்ன கலரு?
மயில் பச்சை தான் இது.
ஆ, மயில் பச்சையும் வந்து பார்த்தீங்கன்னா வாடாமல்லி கலரும், கலர் காம்பினேஷன்.
இங்கே பாருங்க, வாடாமல்லி கலரு
ம், சூப்பராக இருக்குது பாருங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த நைட்டி இருக்குது இப்போதைக்கு.
ம்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்குது. இந்த கலர் வந்து வெந்தய colour.
ஆமாம், Black with yellow.
Black இல்லை, ப்ளூ.
நேவி. ஆமாம், கரு நேவி.
நேவி. நேவி வெந்தய கலர் பாருங்க.
ஆமாம், சூப்பராக இருக்குது பாருங்க.
இதுவும் அருமையாக இருக்கு.
ம், இன்னொரு நைட்டு பாருங்க.
அப்புறம் இன்னொரு XXL எல்லாம் இது மடிச்சு வைக்கணும்.
ஆ, நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாவல் பழ கலர், டார்க் நாவல் பழம், அப்புறம் ரெட்டு.
எல்லாமே பப் நைட்டி.
ஆமாங்க, இங்க பாருங்க, ஃபுல்லாக இருக்கும்.
ட்ரெஸ் நைட்டி சூப்பராக சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
டபுள் எக்ஸல் இது எல்லாமே டபுள் எக்ஸல். ம், அதுதான்.
இது வந்து பிளாக்கு,
ஆமாம், ரெட் அண்ட் பிளாக் சூப்பராக இருக்குதுங்க இது.
இது ரெட் அண்ட் பிளாக்கு.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை பறிக்குது, போடலான்னு அவ்வளோ ஆசையாக இருக்குது பாருங்க. ஆமாம்
ஆமாங்க, அழகாக இருக்கு பாருங்க.
ம், டிசைன் பாருங்க, பிளாக் கலர் சூப்பராக இருக்குது.
இதில் 4 நைட்டி இருக்குது.
ம்.
எக்ஸல் ரெண்டு ரெண்டு நைட்டி கேட்டிருக்காங்க.
ஆ,
இது பாரு கலர் அருமையாக இருக்குது.
ஆமாம்,
இது வந்து என்ன கலரு? பாச கலர் மாதிரி சூப்பராக இருக்குது கலர்.
ம்,
ஆனால் இதில் வந்து பப் இல்லை, நார்மல் நார்மல்
பஃப் இல்லை, கவுன் டைப்பே தான். ஆனால் வந்து கை மட்டும் பஃப் இல்லை, மற்றபடி நாட்டோட கவுனோட இருக்குது.
நார்மல். ம், இப்போ இது வந்து போட்டா போட்டு
ம் ம்,
அடுத்த வேலையை பார்ப்போம்.
ஓகே.
ம்.